கேரளா மாநிலம் கோழிக்கோடு முக்கம் மணசேரியில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர தடுப்பு கம்பிகளில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக காரில் வந்த இருவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் தடுப்பு வேலியில் மோதிய வேகத்தில் கார் தீப்பிழம்புகளுடன் சாலையில் சுழன்று நிற்கும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் பதிவாகி தற்போது வெளியாகியுள்ளது. கேரளா மாநிலம் கோழிக்கோடு முக்கம் மணசேரி சாலையில் அதிகாலை அதிவேகத்தில் சென்று கொண்டிருந்த கார் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறமாக சென்று சாலையோர தடுப்பு கம்பிகளில் பயங்கரமாக மோதி விபத்திற்குள்ளானது. தடுப்பு கம்பிகளில் மோதிய கார் உராய்வாய் ஏற்பட்ட தீப்பிழம்புகள் தெறிக்க சாலையில் சூழ்ந்து நின்றது. காரில் பயணித்த கொடியத்தூர் பகுதியைச் சேர்ந்த இருவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் கட்டுப்பாட்டை இழந்த சாலையோர தடுப்பு கம்பிகளில் மோதிய கார் தீப்பொறி பறக்க சுழன்று சாலையில் நிற்கும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சி பதிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன.